என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்கும்போதே உனக்கான விஷயங்கள் எல்லாமே உனக்கு சாதகமாக மாறி உன் வாழ்க்கையை புது வாழ்க்கையாக மாற்றப் போகிறது. இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கான நல்ல விஷயம் உன் செவிகளில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்க போகிறது. உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாறுவதை நிச்சயமாக நீ உணரப் போகிறாய். செல்லமே, நான் உன் பக்கத்தில் இல்லை, உனக்கானது எதுவுமே செய்யவில்லை என்று நீ அடிக்கடி யோசிக்கிறாய் அல்லவா? தவறு தங்கமே. நீ இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நான் உன் அருகிலே இருக்கிறேன். நீ ஏழு கடல் தாண்டி போக வேண்டும் என்று நினைத்தாலும் உனக்கு முன்னால் நான் அங்கு சென்று உனக்காக காத்து கொண்டு இருப்பேன். என்னை நம்புபவர்களை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு நீ நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கானதை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் வந்து காத்து கொண்டு இருக்கிறேன். இந்த வாசல் கதவு என்பது உன் வீடு மட்டுமல்ல, நீ திறக்க வேண்டியது உன்னுடைய மன கதவையும் சேர்த்துதான். ஏனென்றால் உனக்குள் உன் ஆன்மாக்குள் புகுந்து உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான வெற்றியை சீக்கிரம் உன் கையில் சேர்க்க உன் அப்பா ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னை முழுவதுமாக நம்புகிறாய், மற்றொரு முறை கவலைப்படுகிறாய். ஒரு விஷயத்தை நான் செய்து கொடுப்பேன் என்று நம்புகிறாய். அதே நேரத்தில் நடந்த சில விஷயங்களுக்காக நன்றியும் சொல்கிறாய். ஆனால் கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்கவில்லை என்பதற்காக மனவேதனைப்படுவது சரியா?
வேதனையோடு இருக்கின்ற உன் மனதில் என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அதற்காகத்தான் நெருப்பாய் எரியும் உன் மனதையும் எண்ணத்தையும் குளிர்விக்கப் போகிறேன். குழப்பத்தால் தவிக்கின்ற உன் மனதிற்கு நான் அமைதி தரப்போகிறேன். அதற்காக நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? இத்தனை நாட்களாய், இத்தனை காலமாக எப்பொழுது என்னை நம்பி வந்தாயோ அந்த நொடியில் இருந்து உனக்கான வேலை செய்த நான் இனியும் உனக்கானதை பார்த்து பார்த்து செய்ய போகிறேன். உன்னை யார் புரிந்து கொண்டாலும் புரியாவிட்டாலும் உன்னுடைய குணமும் உன் மனமும் எனக்கு தெரியும். குழந்தையே, வீணாக யாரிடமும் சென்று உன்னை நிரூபிக்க வேண்டுமென்ற அவசியமே இல்லை. உன்னை பிடிக்காதவர்களுக்கு முன் வாழ்க்கையை மாற்றி அவர்களே உன்னை தேடி வருவார்கள். நீ சந்தோஷமாக இருக்கத்தான் போகிறாய். நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமே.